வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்ட தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதாரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குரோதி வருடம் ஆவணி மாதம் பலாபலன்கள், ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதத்தினோட கிரக நிலைகள் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார், வெற்றி ஸ்தானத்துல ராகு இருக்கிறார். ஓகேங்களா? அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் குரு பகவான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறார், பத்துல புதன் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தினோட கிரக சஞ்சாரங்கள். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஆவணி மாதம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தேழுக்கு செவ்வாய் பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு பாக்கி ஸ்தானத்துக்கு வர்றாரு, ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே அன்னைக்கு பதினொன்றரை மணிக்கு காலையில் பதினொன்று முப்பதுக்கு வந்து பார்த்தோம்னா அவர் வந்து சிம்ம ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடம் விரய ராசி கன்னியா ராசிக்கு வர்றாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா புத பகவான் புத பகவான் வந்து ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு நைட்டு வந்து பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு அவர் வந்து பார்த்தோம்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசி பயிற்சியாகிறார். இதான் கிரக பயிற்சி. ஓகேங்களா? இப்போ பலன்கள் பார்ப்போம். உங்கள் லக்னாதிபதி வந்து பார்த்தோம்னா பத்தாம் தேதி வரையில லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அது பாதகஸ்தானம்ங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஓகேங்களா? லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு நல்ல பொசிஷன் இருந்தாலும் கூட பாதகாதி பாதகஸ்தானத்துல பாதகாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். துளாராசிக்காரங்க பொதுவாகவே நான் சொல்றது எப்படின்னா, இந்த கடந்த ரெண்டு மாசமாவே இந்த ஒன்று ரெண்டு மாசமாவே பிரச்சனைகள் அதிகமாக செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் வந்து இப்பவும் தொடரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. கிரக நிலைகள் அந்த அளவுக்கு சரியில்லை. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், தப்பிச்சுக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் பெரிய பிரச்சனைகள் வராத அளவுக்கு நீங்கள் ஓகே ஆகிக்கலாம். சூரியன் சுக்கிரன் சேர்க்க பாதகாதிபதி பாத லக்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் போய் உட்கார்றது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஓகேங்களா? அங்கே பாதகாதிபதி ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்காரு, அவரோட சேர்றது நல்லா இல்லை. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் பிரச்சனைகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் வரும், மனை கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தா கூட அவர் வந்து பத்தாம் தேதிக்கு அப்புறம் கூட கேதுவோட வந்து சேர்ந்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ விரைய செலவுகள் அதிகமாகும். குரு பார்க்குறாரு, அது கண்ட்ரோலுக்குள்ள வரும்னாலும் குரு வந்து உங்களுக்கு வந்து சத்ரு ஸ்தானாதிபதி. அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார், விபரீத ராஜயோகத்தில் இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? பிரச்சனைகள் கொடுத்து தான் அது தீர்வு கொடுப்பார் குரு. ஓகேங்களா? பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்து தான் அது தீர்வு கொடுப்பார் அதே குரு. ஓகேங்களா? விபரீத அது அஷ்டமாதிபதி ஆறு கூட எட்டு எட்டாம் இடத்துல போனால் விபரீத ராஜயோகங்கிற அமைப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? ஆனால் பிரச்சனைகள் ஏற்பட்டு தான் விபரீதமே நடக்கும். ஓகே, விபரீத ராஜயோகம்னாவே அதில் ஏதாவது ஒரு சூட்சம் இருக்கே, விபரீதம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கே, அதை அந்த மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? துளாராசிக்கு வந்து குருவெல்லாம் நல்லது பண்ணுவார், கொடுப்பாரு அப்படின்னுலாம் மைண்டில் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அவர் வந்து ஓரளவுக்கு தான் அவர் நல்லா இருந்தால் நல்லது பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு ஆறு குடையவன் வந்து எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பெரிய பிரச்சனைகள் வராமல் காப்பாற்றுவார், அவ்வளோதான். ஓகேங்களா? அதில் பார்த்துங்க, அவர் வந்து உங்கள் ராசி, அவருடைய பார்வை நல்ல பார்வை, அவருடைய பார்வை சுப பார்வை. எல்லா கிரகங்களுக்கும் அவருடைய பார்வைப்பட்டால் தோஷங்கள் விலகுது. ஒரு சுப பார்வை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த சுப பார்வை உங்கள் ராசி நாதன் மேலேயே விழுது. அதனால கவலைப்பட தேவையில்லை. எத்தனாம் தேதிக்கு மேலே? பத்தாம் தேதிக்கு மேலே. ஓகேங்களா? பத்தாம் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல், இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சனீஸ்வர பகவான் நல்லா இருக்காரு, ஒன்றும் ப்ராப்ளம். ராகு நல்லா இருக்காரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு யோகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ பார்த்தோம்னா தொழில் செய்கிறவங்களுக்கு, தொழிலாளர், பிஸ்னஸ் மேன், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். புதன் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்பது கூட பாகிஸ்தானத்துல தொழிலெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும். தொழிலெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. தொழிலெல்லாம் உங்களுக்கு நல்லா மேன்மையாக போயிட்டு இருக்கும். தொழிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வருமானத்துல தான் அதிக பிரச்சனை, குடும்பத்துல தான் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது வந்து கடன் அதிகமாக வாங்காதீங்க. ஓகேங்களா? கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. ஏன்னா த தனஸ்தானாதிபதி ரெண்டு குடையும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதனால பத்தாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க. அதிக கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனையில் மாட்டிக்கிங்க. பத்தாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சீரடையும். கொஞ்சம் தனம் சேர ஆரம்பிக்கும், தனம் நல்லா இருக்கும். பத்தாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இப்போ குருவோட சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். தன தனஸ்தானாதிபதி ஏழு குறைவன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுங்கிற விதியின்படி நீங்கள் வந்து இந்த கடந்த ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அவர் வந்து பத்தாம் தேதிக்கு மேலே ரிலீஃப் ஆகுறாரு. அதனால கொஞ்சம் தேவைகள் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? பத்தாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருங்க. அதிக அதிகப்படியான முயற்சிகள் செஞ்சு அதிகப்படியான கடன்கள் எல்லாம் வாங்கிடாதீங்க. வாங்கிட்டீங்கன்னா அது பிரச்சனைகள் முடியும். ஓகேங்களா? சரி, பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வாகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதனால பத்தாம் தேதிக்கு வரையிலும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா? தொழில் ஸ்தானாதிபதிகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? பத்தாம் தேதி வரையிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? அதிக முதலீடெல்லாம் செய்ய வேண்டாம். பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த முதலீடுனாலும் செய்யலாம். உங்களுக்கு தாராளமாக பணம் இருக்குது. கடன் வாங்கி அதிக முதலீடு செய்ய வேண்டாம் பத்தாம் தேதிக்கு மேலே தொழிலில். ஓகேங்களா? நன்மைகள் பயக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களும் அதே மாதிரி தான்.
கல்வி ஸ்தானாதிபதி குரு அந்த இடத்துல வர்றதுனால அவர் எட்டாம் இடத்துல பத்தாம் தேதிக்கு மேலே தான் எல்லாமே நல்லாயிருக்கும். பத்தாம் தேதிக்கு மேலே தான் டோட்டலாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஒரு சுபகாரியம் பேச்சு பேசுகிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, துளாராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல அமைப்பு வர்றது பத்தாம் தேதி வரையிலும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஓகேங்களா, பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதிக்கு பத்தாம் தேதி ஏழு முப்பத்தேழுக்கு அப்புறம், அதான் ஆங்கில தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே தான் துளாராசிக்காரங்களுக்கு நல்ல டைமே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு மேலே நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசி சுக்கிரன், மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா பணம் வேணும். லக்னாதிபதி கொஞ்சம் மோசமான இடத்துல இருக்கார், ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஓகேங்களா? அவரோட வழிபாட்டை மேற்கொள்ளும். சுக்கிர பகவானோட வழிபாட்டையும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டையும் வச்சுக்கோங்க. அப்புறம் பொருள் அதிகமாக கிடைக்கிறது செவ்வாய் முருகப்பெருமானோட வழிபாட்டையும் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வழிபாடும் வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் குறைஞ்சு நன்மைகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆவணி மாதம் ஒரு செழிப்பான மாதமாக மாறணும்னா மகாலட்சுமி வழிபாட்டையும் செவ்வாய் பகவான் வழிபாட்டையும் வச்சுக்கிறது. செவ்வாயோட அதிதேவதை முருகப்பெருமான், மகாலட்சுமி இவ சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி. இதை நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டா இந்த ஆவணி மாதத்தை சுமூத்தாக சூப்பராக கடந்து போயிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு வர்றீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இது வந்து யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர்த்துக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணும். ஓகேங்களா? ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த தகவல் இந்த வழிபாடெல்லாம் பார்த்தோம்னா அநேகருக்கு போய் சேரும். நான் சொல்கிற வழிபாடு துளாராசிக்காரங்களுக்கு போய் சேரும். அந்த முருகன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடெல்லாம் வைக்கிற விஷயம் அவங்களுக்கு போய் சேரும். அவங்க அந்த கஷ்டத்துலேருந்து மீ மீண்டுக்குவாங்க. பத்தாம் தேதி வரையிலும் ஒரு கண்ட்ரோலோடு இருப்பாங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.